வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 மே 19 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மத்திய மாகாணங்களில் வலுவான மழைப்பொழிவு காற்று இடிமின்னலுடன் கொடுத்து வருகிறதுங்க. கனடா எல்லையோரம் மத்திய மாகாணங்கள் தொடங்கி ஒட்டுமொத்த மத்திய மாகாணங்களில், அதாவது டெக்சாஸ் மற்றும் அதற்கு தெற்குடைய மிசிசிப்பி மற்றும் அலபாமா மாகாணம் வரைக்கும் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது கனமழைப்பொழிவாக. இந்த மழைப்பொழிவு தொடரும், மிக மெல்ல நகரும், ஆக காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு 19ஆம் தேதி இந்த மத்திய மாகாணங்களில் கொடுத்து கொண்டே அனைத்து மத்திய மாகாணங்கள் மற்றும் தெற்கு மாகாணங்கள், தென்கிழக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் வழியாக 20ஆம் தேதி நாளை நகர்ந்து 21ஆம் தேதி இன்னும் கிழக்கே நகர்ந்து 21, 22ஆம் தேதி நியூயார்க், வாஷிங்டனுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கனடா எல்லையோரம் வழியாக அது அட்லாண்டிக் பெருங்கடலில் போய் இறங்கும் 22ஆம் தேதி. இது 22ஆம் தேதி இறங்கின உடனே அடுத்த நிகழ்வு கனடா எல்லையோரிலிருந்து உள்ளே வரப்போகுது. அது 23, 24 உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுத்து அதுவும் அதே வழித்தடத்தில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதில் முதல்ல ஓக்லஹாமா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா மிசௌரி, அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய மிசிசிப்பி, அலபாமா, அதே போல் லூசியானா மாகாணங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவு. சவுத் கரோலினா, நார்த் கரோலினா போன்ற மாகாணங்களுக்கும் Virginia, West Virginia, North Virginia, Carolina, North Carolina போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது நம்ம ஏற்கனவே அறிவிச்சது தான். வாரத்துக்கு 2. 27ஆம் தேதிக்குள்ளர 2 நிகழ்வு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது அமெரிக்காவோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் கனடாவோட தெற்கு பகுதிக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாட்டிலையும் வடக்கு அதாவது தென் அமெரிக்காவோட வடக்கே இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் கனமழை தான், தொடர்ந்து மழை தான். இதில் கொலம்பியா, ஈக்குவடார் மற்றும் வெனிசுலாவெல்லாம் மிக கனமழை பொழிவு. இப்போ ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய ஒரு 4-5 நாட்களுக்கு எப்படி மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4-5 நாட்களில் பெய்யப்போகிற மழைப்பொழிவை ஒப்பிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 4 நாட்கள் எப்படி இருக்கும் அமெரிக்காவுன்னு பார்த்தீங்கன்னா, கனடா எல்லையோரம் தொடங்கி இந்த மத்திய மாகாணங்கள் தாங்க அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது பில்லிங் தொடங்கி அப்படியே தெற்கே, அதாவது டெக்சாஸ் மாகாணத்தோட கிழக்கு பகுதி மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாகாண பகுதி, டெக்சாஸ் மாகாணத்துக்கு வடக்கு, வட கிழக்கு, கிழக்கு பகுதி எல்லாமே. கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா வெர்ஜீனியா, வாஷிங்டன், நியூயார்க் உட்பட, கனடாவோட டொரண்டோ, ஒட்டாவா உட்பட இந்த மாகாணங்களுக்கு தான். நியூ ஆர்லைன்ஸுக்கு ஜாக்சனுக்கு வடக்கே தான் மழைப்பொழிவே அதிகம் கொடுக்க போகுது வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு. 4-5 நாட்களுக்கு மட்டும் முதல்ல பார்ப்போம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவோட நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தம் எந்தெந்த நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா கொட்டப்போகுது மழைன்னா, அதாவது சுர்மேனியா, சரி மன்னிக்கவும், கயானா மற்றும் வெனிசுலா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா, பெரு. இந்த நாடு பெருக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். பெருவோட வடக்கு பகுதி தான். பெருவோட தெற்கு பகுதிக்கும் பெருவோட வடக்கு பகுதிக்கும் இருக்கும், இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் சிலிலையும் அதே போல் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஒட்டு மொத்தம் தென் அமெரிக்க நாடுகளில் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள், வட மேற்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் அதிக மழை, பாதிக்கும் மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை எல்லாமே கொடுக்க போகுது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த தென்கோடியில் இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்காவோட அதாவது கேப்டவுன் பகுதிக்கும் அதற்கு தெற்கு இருக்கக்கூடிய அந்த கேப்டவுன் பகுதி, அந்த பகுதி மட்டும்தான் மழை தெரியுது தென் அமெரிக்காவில். ஆனால் அதுக்கு அடுத்து மழை எங்கன்னு பார்த்தீங்கன்னா டான்சானியாவுக்கு வடக்கே தான், காங்கோவுக்கு வடக்கே தான் மழை. அதாவது டான்சானியாவின் வடக்கு பகுதி தொடங்கி சவுத் சூடான் வரைக்கும் தான். சூடான் கூட கிடையாது, சவுத் சூடானுக்கும் டான்சானியாவுக்கும் இடைப்பட்ட நாடுகள். அதாவது டான்சானியாவின் வடக்கு பகுதி, கென்யா, எத்தியோப்பியாவோட மேற்கு பகுதி, சவுத் சூடான், உகாண்டா மற்றும் ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ, இந்த பகுதிக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுதான். ஆனால் மழைப்பொழிவு வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை பெய்யும் பொழுது பலத்த மழை, இப்படித்தான் இருக்கும். அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகளை பார்ப்போம். மேற்கத்திய இடையூறாக வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் வடக்கு வச்சே போயிட்டுருக்கு. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பிரான்ஸுக்கு அதிக மழை தெரியுது, பிரான்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி. இத்தாலியோட வடக்கு பகுதி தான், மத்திய தரைக்கடல் பகுதியில் இல்லை, வடக்கு பகுதி, இத்தாலியோட வடக்கு பகுதி மற்றும் அப்படியே நேரடியாக ரோமானியா, அப்படியே சிரியா இந்த பகுதி வழியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக இமயமலைக்கு வடக்கு பகுதிக்கு தான் இந்த மழைப்பொழிவு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இமயமலைக்கு வடக்கே தான். ரஷ்யாவில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஐரோப்பாவோட ஐரோப்பிய கண்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிரான்ஸ்லேருந்து வடக்கு பகுதி தான் மழை. பிரான்ஸுக்கு வடக்கே தான். பிரான்ஸ் மற்றும் பிரான்ஸுக்கு நேர் கிழக்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து இது அப்படியே இமயமலை பகுதிகளுக்கு வந்து இமயமலையோட சீன பகுதிக்கு தான் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நேபாளம் மற்றும் பூட்டானுக்கு வடக்கே. அப்புறம் வடகிழக்கு மாநிலங்களில் இந்தியாவோட நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இந்தியாவோட பிற பகுதி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது. வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி அரபிக்கடல் போக போகுது. அது மீண்டும் வங்கக்கடலுக்கே வரப்போகுது. வங்கக்கடலில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாக போகுது. இதனால் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் கொட்டி தீர்க்க போகிறது கனமழை. அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு அணைகளை நிரப்பும் மழைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தெற்காசிய தென்கிழக்காசியா ஆசியாவோட சீன பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்குது. Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar, வங்கதேசம் மற்றும் நேபாளம், பூட்டான் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, புருனே, அதே போல் பிலிப்பைன்ஸ், இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகுது. அந்த நிகழ்வு தான் அந்தமான் வழியாக தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பெருசாக மழை இல்லை. ஆஸ்திரேலியாவில் எங்கே மட்டும்தான் நிறைய மழை இருக்குன்னா காப் ஹார்பர் மற்றும் சிட்னிக்கு இடைப்பட்ட பகுதி. காப் ஹார்பர் சிட்னிக்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அது வேறு எங்கேயும் ஆஸ்திரேலியாவில் பெரிய மழை இல்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.